வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வத்தல் ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் நிறைய வத்தல் ரெசிபீஸை போட்டிருக்கேன். இது என்ன கலராக இருக்குன்னா நான் எந்த ஃபுட் கலரும் ஆட் பண்ணலை. நான் வந்து காய்களை வச்சு எப்படி வத்தல் செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ இது எதை வச்சு நான் செஞ்சுருக்கேன்றதை கெஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் தான் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே தெரிய வரும். கரெக்டுங்க, பீட்ரூட்டை வச்சு தான் நான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர்லாம் ஆட் பண்ணி போடுவோம் இல்லைங்களா, அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை வச்சு கூட நம்ம போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பில் வந்து ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் அரிசி எடுத்துக்கிட்டிங்கனாலும் பரவாயில்ல. அதில் வந்து ஜவ்வரிசி 1/4 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு தேவையில்லைன்னா ஜவ்வரிசியை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் போட்டால் வந்து டேஸ்ட் நல்லா இருக்குன்றதுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைனாலும் நல்லாவே இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மெத்தட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 4 டைம்ஸ்க்கு வாஷ் பண்ணி எடுத்துட்ட பிறகு இது நல்லா கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஊறிட்ட பிறகு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோங்க. மிக்சி ஜாரில் போடும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் மிளகா ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து பச்சை மிளகா தான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா காஞ்ச மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொர கொரன்ட்டு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லைங்களா பவுடர் மாதிரி, அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சால்ட்டும் இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேங்க. ஸோ நான் கல்லுப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி மெய்யாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணி இதனோட நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு கப் அளவுக்கு வந்து 6 கப்பு தண்ணி ஆட் பண்ணலாங்க. இப்போ இதில் நீங்கள் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ மீதியை வந்து கொதிக்க வைக்கணும். தண்ணி தனியாக கொதிக்க வச்சு அதில் தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி தான் அரைச்சிருக்கேன். ஆல்ரெடி ஒரு கப் ஆயிடுச்சு. மீதி 5 கப் அளவுக்கு தான் நம்ம இப்போ தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதில் இதிலே வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நான் இந்த மாவோட ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து இந்த மாதிரி வத்தலாக இருக்கட்டும், வெங்காய வடகமாக இருக்கட்டும், இதெல்லாம் இந்த மாதிரி வெயில் காலத்தில் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு 6 to 1 year வரைக்கும் கவலையே வேண்டாங்க. இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணியை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நல்லா கட்டி இல்லாத கரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 கப் அளவுக்கு தண்ணியை நான் தனியாக கொதிக்க வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து ஃபர்தராக உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் ஹாட் வாட்டர் கொஞ்சம் வச்சுக்குங்க. தனியாகவே ஒரு கிளாஸ் அளவுக்கு ஹாட் வாட்டர் தனியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பட் 6 கிளாஸ் அளவுக்கு தண்ணியே போதும். இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நம்ம 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுருக்கலாம். இதில் நீங்கள் வந்து வெறுமாவும் ஒயிட்டாக வேணும்னா ஒயிட்டாகவே இந்த கஞ்சி வத்தலை ஊற்றிக்கலாம். கலர் வேணும் அப்படின்னீங்கன்னா பீட்ரூட் இப்போ பாருங்கள் நான் ஆட் பண்ணிட்டேன். இதில் அந்த ஊற்றி எடுக்கும் போது வந்து என்னால் அதை அப்படியே எடுக்க முடியல. இப்போ பாதி வந்து ஆட் பண்ணி இப்போ மீதி பாதியை கரைச்சதை ஊற்றுறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா கெட்டி இல்லாத கொதிக்கிற தண்ணியில் ஊற்றி கரைச்சிக்குங்க. இப்போ இதை வந்து நான் ப்ளைனாக ஒன்று எடுத்துக்கிறேன். ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஜீரகம் ஆட் பண்ணி ஒயிட் கலருக்கு தனியாக நான் ஒன்று எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் வேணும் அப்படின்றதுக்காக பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கிறேன். பீட்ரூட்டை நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்கி நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி பேஸ்ட் பண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் ஆட் பண்ணிட்டேன். இதை வந்து இந்த மாதிரி அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி இந்த வேகிற இதுவுலேயே பாதி வேக்காட்டிலே நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா அதுவும் பச்சை வாசம் போய் நல்லாவே ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான கலரில் இருக்குது பாருங்கள். பீட்ரூட் இல்லாத வேறு என்னெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலருக்கு வந்து நீங்கள் பாலக்கீரை ஆட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா புதினா ஆட் பண்ணலாம். அதெல்லாம் செமையாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத கேரட் ஆட் பண்ணி நம்ம வந்து ரெட் கலருக்கு அந்த மாதிரி கூட பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டொமேட்டோ ஆட் பண்ணி தக்காளி வத்தலை கூட நம்ம ரெடி பண்ணலாம். இதெல்லாம் கலர் வந்து நம்ம நேச்சுரலாகவே நம்ம பண்ணிக்கலாம். ஒரே டைம் வந்து இந்த மாதிரி காசிட்டு நீங்கள் பாதி பாதியாக டிவைட் பண்ணி கூட எல்லா கலரையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். இதுலேயும் நான் ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி ரெண்டு கலர் ஒயிட்டும் இந்த பீட்ரூட் கலரும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஷால் வந்து நான் நினச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஷாலில் தான் நான் ஊற்ற போகிறேன். உங்களுக்கு பால்கனிலே இடம் இருந்தால் கூட பால்கனிலே கூட பண்ணிடலாங்க. கஞ்சி வத்தல் தான் சீக்கிரமாகவே ஃபேன் காற்றுல கூட வெந்துடும். நான் இப்போ மேலே வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். இது இல்லாத நீங்கள் வந்து வெங்காய வத்தல் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வத்தல் நிறைய இருக்குது. நான் ஆல்ரெடி நம்மளோட சேனல்லையும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டைம் ஆக ஆக இது வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிடும். ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ வெந்துருச்சுனாலே உங்களுக்கு தெரியும். தண்ணி பச்சை தண்ணியை தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாத இருக்க மாதிரி இருக்கும். அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாத இருக்கும். உங்களுக்கு நல்லாவே சாதம் வெந்தால் தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி இது நல்லாவே வெந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். குட்டீஸ் கிட்ட கொடுத்தாலே ஊற்றிடுவாங்க இதெல்லாம். இப்போ ரெண்டு கலரையுமே நான் ஊற்றிட்டேன். இப்போ அடுத்த நாள் நான் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஷாலை வந்து தலைகீழாக அதாவது திருப்பி போட்டுட்டு தண்ணி அது மேலே தெளித்து பண்ணிக்கலாம். இதுவே கவராக இருந்தால் நீங்கள் அந்த இது கூட செய்ய தேவையில்லைங்க, அப்படியே வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபுல்லாக எடுத்துட்டேன் பாருங்கள். பீட்ரூட் வத்தல் எவ்வளோ சூப்பரான கலரில் இருக்குது. இதை நான் பொரிச்சும் காமிக்கிறேன். ரசசாத்தோடையோ இல்லை பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுத்து விடலாங்க ஸ்கூலுக்கு. வெளியே ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்குறத விட வீட்லேயே இந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஏதாவது சாப்பிடும் போதாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது வெளியே கொடுத்து விடுறதுக்காக இருந்தாலும் இதெல்லாம் நல்லாவே இருக்கும். ஸோ இதை பாருங்கள், பொரிச்ச பிறகு கூட எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் வேணும்னா நீங்கள் ஃப்ளேவருக்காக எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்குது.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய நான் போட்டிருக்கேன். கேரட் வச்சியும் போட்டிருக்கேன்.
ரெடி. இந்த வகையான வத்தல் ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கேங்க.
அது மட்டும் இல்லாத புதினா பட்டாணி வச்சு போட்டிருக்கேன்.
வெங்காய வத்தல், அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டாணி புதினா வத்தல்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வச்சு கூட பண்ணலாம்.
இது பார்த்தீங்கன்னா அவல், ஒயிட் அவல் வச்சு போடுற வத்தல்.
இது வந்து ஒயிட் அவல் வச்சு பண்ணுற வடகம் தாங்க.
இது பார்த்தீங்கன்னா vadagamrecipe, சின்ன வெங்காயம் வச்சு போடுறது.
இது வந்து நம்ம நார்மலாக சின்ன வடகம் வச்சு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வடகம் ஜவ்வரிசியை வச்சு வத்தல் எப்படி செய்யலான்றதையும் போட்டிருக்கேன்.
அப்புறம் ஜவ்வரிசி வச்சு வத்தல் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமும் போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகி அவல் இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சும் வத்தல் போடலாம்.
இது பார்த்தீங்கன்னா அவல் தான், ரெட் அவலை வச்சு சூப்பரான ஒரு வடகம் தயாரிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ராகி வத்தல் தாங்க, கஞ்சி வத்தல்.
அதாவது வத்தல். இது வந்து பார்த்தீங்கன்னா ராகியை வச்சும் செய்யலாங்க.
இது வந்து தக்காளி கஞ்சி வத்தல்.
டொமேட்டோ வச்சு செஞ்ச வத்தலும் போட்டிருக்கேன்.
இந்த மாதிரி நிறைய இருக்குது.
பொட்டேட்டோ வச்சு குட்டீஸ்க்கான வத்தலும் செஞ்சுருக்கேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பொட்டேட்டோ குழந்தைங்களுக்காக பண்ணது.
சாதத்தை வச்சும் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நிறைய இருக்குது.
இது வந்து வேஸ்டான சாதத்தை வச்சு பண்ணது.
போய் விசிட் பண்ணுங்க தேவைப்பட்டா. Thank you for வாட்சிங்.
இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க.